காலையில் எந்திரிச்ச உடனே ஹச்சு ஹச்சுன்னு அடுக்கு தும்மல், தொடர்ச்சியான தும்மல் வந்துக்கிட்டே இருக்கா? ஹலோ எவ்ரிஒன், இன்னைக்கு நம்ம நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு காமனான பிரச்சனையை பற்றி தான் பார்க்க போகிறோம். தும்மல் அப்படிங்கிறது நம்ம பாடியோட இம்யூன் ரெஸ்பான்ஸ். அதாவது ஏதோ தூசியோ பூச்சியோ வேற ஏதாவது புகையோ ஏதாவது நம்ம மூக்கில் உள்ளே போகும்போது நம்ம லங்ஸ்குள்ளே அதை போகாமல் தடுக்கிறதுக்காக நம்ம இம்யூனிட்டி உண்டு பண்ணுற ஒரு ரியாக்ஷன் தான் தும்மல். தும்மல் வர வேகத்தில் நம்ம மூக்குக்குள்ளே போன அந்த கிருமியோ இல்லை தூசியோ புகையோ வெளியே வந்துடும். ஸோ அது மூலமாக நம்ம பாடியை சேஃப்கார்ட் பண்ணுறதுக்கான இருக்கிற அந்த இம்யூன் ரெஸ்பான்ஸ் தான் தும்மல். ஆனால் அதே சமயத்தில் நம்ம ரெகுலராக பழகி இருக்கக்கூடிய சில விஷயங்களுக்கு கூட, அதாவது இப்போது வீட்டில் இருக்கக்கூடிய தூசியாக இருக்கட்டும், இல்லை மரங்கள் செடிகளில் இருக்கக்கூடிய அந்த பூவில் இருக்க மகரந்த தூள், சின்ன சின்ன கிளைமேட்டிக் சேஞ்ச், லைட்டாக டஸ்ட் வந்தாலும் சரி, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கும் நம்ம பாடி ஓவர் ரியாக்ட் பண்ணும்போது அதை தான் நம்ம ரெஸ்பிரேட்டரி அலர்ஜின்னு சொல்கிறோம். அதாவது சுவாச அழற்சி இல்லைன்னா ஒவ்வாமைன்னு சொல்கிறோம். யூஸ்வலாக காமன் கோல்டுனால வர தும்மல் 3லேருந்து 5 நாளையில் சரியாயிடும். அதோட fever, body pain, sore throat இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் இருக்கும். ஆனால் இந்த ஒவ்வாமை, அதாவது இந்த ரெஸ்பிரேட்டரி அலர்ஜியை பொறுத்த வரைக்கும் வருஷ கணக்காக டெய்லி காலையில் எந்திரிச்ச உடனே தும்மல் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் எந்த ஒரு பெரிய அளவில் இன்ஃபெக்ஷன் எதுவும் இருக்காது. அதாவது மூக்குலேருந்து வர அந்த டிஸ்சார்ஜ் வந்து தண்ணி, அதில் எந்த ஒரு கலர் சேஞ்சும் இல்லாமல் கிளியர் மியூக்கஸ் மட்டும்தான் இருக்கும். அதை தவிர ஃபீவரோ இல்லை பாடி பெயினோ அந்த மாதிரி எந்த சிம்டம்ஸும் கூட இருக்காது. அதுவும் முக்கியமாக வருஷ கணக்காக இருந்துக்கிட்டே இருக்கும். சின்ன சின்ன ரீசன்ஸ்னால, கிளைமேட்டிக் சேஞ்சாக இருக்கட்டும், சில பேருக்கு மழை காலம் வந்தால் இருக்கும், சில பேருக்கு வெயில் காலத்துலேயும் டெய்லி காலையில் எந்திரிச்ச உடனே இருக்கும். சின்ன சின்ன டஸ்ட்டோ இல்லை வீட்டில் ஒட்டடை அடித்தாலும் கூட வந்துடும். ட்ராவல் பண்ணும்போது இந்த வெஹிக்கிளோட புகை, அந்த ஸ்மோக்கு, அங்கே பறக்கிற தூசி, இது எல்லாத்துலேயும் சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்தும் அவங்களுக்கு அலர்ஜி ஆகி தும்மல், அடுக்கு தும்மல் தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த allergic rhinitis இருக்கிறவங்களுக்கு பிளட்ல ஐஜிஇ கூட இருக்கும். இந்த ஐஜிஇ பொறுத்த வரைக்கும் இந்த allergic rhinitis மட்டும் இல்லை, உடம்புல எந்த விதமான அலர்ஜி இருந்தாலும் ஐஜிஇ கூட இருக்கும். அதே மாதிரி ஈஸ்னோஃபில்ஸ்ங்கிறது நம்ம வெள்ளை ரத்த அணுக்கள்ல ஒரு பகுதி. உடம்புல எங்க எந்த விதமான இன்ஃபெக்ஷனோ எந்த பிரச்சனை இருந்தாலும் ஈஸ்னோஃபில்ஸ் கூடும். அதாவது எங்க பிரச்சனை இருக்கோ அங்க போலீஸ் நிறைய இருக்கிற மாதிரி இது நம்ம பாடியோட இம்யூன் மெக்கானிசம். இதுவும் ஒரு விதமான போலீஸ் தான். ஸோ எங்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ அங்க ஈஸ்னோஃபில்ஸ் கூட தான் இருக்கும். ஈஸ்னோஃபில்ஸ் கொஞ்சம் கூட இருந்த உடனே எனக்கு ஈஸ்னோஃபீலியா இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. யூஸ்வலாக இருக்க வேண்டியதை விட 10 or 20 times ஜாஸ்தியாக இருக்கும்போது தான் நம்ம அதை ஈஸ்னோஃபீலியான்னு சொல்லுவோம். கமிங் டு allergic rhinitis, இந்த allergic rhinitis யாருக்கெல்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா வீக் இம்யூன் சிஸ்டம் இருக்கவங்களுக்கு, குறிப்பாக வீக் ரெஸ்பிரேட்டரி இம்யூனிட்டி இருக்கவங்களுக்கு, அதுக்கப்புறம் ரொம்ப பொல்யூட்டடான ரொம்ப டஸ்டி ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு, தென் கண்டினியூஸாக AC எக்ஸ்போஷரில் இருக்கவங்க, மெயின்லி இந்த ஆஃபீஸ் அட்மாஸ்ஃபியர், இந்த AC ரூம்ஸில் நிறைய பேர் இருக்கக்கூடிய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு இருக்கிற இன்ஃபெக்ஷன் அந்த ரூம்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கும். இப்போ ஓப்பன் ஏரில் இருக்கும்போது அது வெளியே காற்றுல போய் டைல்யூட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. பட் ஆனால் AC ரூமில் இருக்கும்போது அங்கே இருக்க 100 பேரில் யாரோ ஒருத்தருக்கு ஏதோ ஒரு ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன், மெயினாக மற்ற இன்ஃபெக்ஷன்ஸை விட ஈஸியாக பரவக்கூடிய ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன் இருக்கும்போது அவங்க தும்மும் போதோ இருமும் போதோ அவங்க வாய் வழியாக அந்த கிருமிகள் வெளியே வந்து அது அந்த ரூமை விட்டு வெளியே போக வழி இல்லாமல் அந்த ரூம்லேயே இருக்கிற பட்சத்தில் வீக் இம்யூனிட்டியோடு இருக்கிற இன்னொருத்தருக்கு ஈஸியாக அஃபெக்ட் ஆகும். தென் ஜெனட்டிக் டெண்டன்சி இருக்கவங்களுக்கும், அதாவது எங்கள் அப்பா அம்மா 2 பேருக்குமே இல்லை யாராவது ஒருத்தருக்கு இந்த மாதிரி தும்மல் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது நமக்கு வரதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். இந்த rhinitis பிரச்சனை இருக்கக்கூடியவங்க ஃபாலோ பண்ண வேண்டிய சின்ன சின்ன டிப்ஸ் என்னெல்லாம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ வீட்டில் டஸ்ட்டை க்ளீன் பண்ணும்போதோ இல்லை வேறு ஏதாவது டஸ்ட் எக்ஸ்போஸ் ஆகும்போதோ மாஸ்க் போட்டுக்கிறது, ரொம்ப டஸ்டி திங்ஸை நீங்கள் போய் டச் பண்ண போகிறீங்க, அதை க்ளீன் பண்ண போகிறீங்கன்னா க்ளவுஸும் சேர்த்து போட்டுக்கிறது, ஏன்னா கையில் இருக்கிறது மூக்கில் போகாமல் இருக்கிறதுக்கு. ஸோ இது ரெண்டும் போட்டுக்கிட்டு கொஞ்சம் நம்ம சேஃப்கார்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற pillow covers and bed ஸ்ப்ரெட்டை weekly once கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணணும். AC ரூம்ஸில் இருக்கும்போது டைரெக்டாக அந்த கோல்ட் ஏருக்கு எக்ஸ்போஸ் ஆகாமல் கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கிறது பெட்டர். அதே மாதிரி மார்னிங் இப்போ வாக்கிங் போகிறவங்க கோல்ட் ஏரில் இந்த குறிப்பாக இந்த பனி காலத்தில் காலையில் 4 மணிக்கு 5 மணிக்கு எழுந்திரிச்சு வாக்கிங் போகிறவங்க கண்டிப்பாக அந்த கோல்ட் ஏர் டைரெக்டாக உள்ளே போகாத மாதிரி மாஸ்க் அப்புறம் கேப்ஸ் போட்டுட்டு நம்ம வாக்கிங் போகலாம். வீட்டில் டைல்ஸ் இல்லை மார்பிள் ஃப்ளோர்ஸில் நடக்கும்போது அந்த சில்னஸ் நம்ம பாதம் வழியாக நம்ம உடம்புல ஏறாமல் இருக்கிறதுக்கு நான் ஸ்லிப்பரி ஃபுட்வேர்ஸ் யூஸ் பண்ணலாம். எப்போவுமே கொஞ்சம் வார்மான வாட்டர் யூஸ் பண்ணுங்க குடிக்கிறதுக்கு. தென் அலர்ஜி ரொம்ப சிவியராக இருந்தால் இன்டோர் பிளான்ட்ஸை அவாய்ட் பண்ணுங்க. தென் முக்கியமாக இம்யூன் பூஸ்டிங் ஹேபிட்ஸ் ஃபாலோ பண்ணுங்க. அதாவது proper sleep, proper hydration, nutritious diet. So இந்த ப்ராப்ளம் இருக்கிற பேஷண்ட்ஸ் இதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா கொஞ்சம் சிம்டம்ஸோட சிவியாரிட்டியை குறைக்கலாம். இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் ஒரே விஷயம் அக்ரவேட்டிங் ஃபேக்டராக இருக்காது. சிலருக்கு டஸ்ட் மூலமாக இந்த மாதிரி தும்மல் வருது அப்படின்னா, சிலருக்கு கிளைமேட்டிக் சேஞ்ச் மூலமாக மட்டும்தான் வரும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அவங்களோட எயில்மெண்ட்ஸ் அண்ட் அக்ரவேட்டிங் ஃபேக்டர் வேற வேறையா இருக்கும். நிறைய பேர் அவங்களுக்கு அது சாப்பிட்டா தும்மல் ஜாஸ்தியாக வருதுன்னு சொன்னாங்க, அதனால எனக்கும் வந்துருமோன்னு நான் பயந்து நான் இதை சாப்பிட்றதில்ல, இதை செய்யறதில்ல அந்த மாதிரி சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. Each and every individual's body is unique. ஒரு ஒருத்தருக்கும் ஒத்துக்கிற ஒரு ஒரு விஷயம் இன்னொருத்தருக்கு ஒத்துக்காம போகலாம். ஸோ அவங்களுக்கு ஒத்துக்காத ஒரே காரணத்துக்காக அது உங்களுக்கும் ஒத்துக்காதுன்னு நினச்சிக்க வேண்டாம். One man's feast is another man's poison. இந்த தியரி அடிப்படையாக வச்சு தான் ஹோமியோபதி மருத்துவ முறையில் அலர்ஜிக் ரைனைட்டிஸ்க்கு ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரியான மருந்துகள் இருக்குது. ஒரே மருந்து எல்லாருக்கும் செட் ஆகாது. ஸோ உங்களுக்கு இருக்கிற சிம்டம்ஸ் என்ன, எது மூலமாக உங்களுக்கு இந்த தும்மல் ஜாஸ்தி ஆகுது, என்ன பண்ணால் வருது, என்ன பண்ணால் குறையுது, இதெல்லாம் தெளிவாக உங்கள் கன்சல்டேஷன் அப்போ உங்கள் ஹோமியோ டாக்டர் கிட்ட சொல்லுங்கள். Homeopathy can cure allergic rhinitis 100% for sure. இந்த பிரச்சனைக்காக மட்டும் இல்லை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சின்ன குழந்தைங்கள்ல இருந்து வயசானவங்க வரைக்கும் யார் வேணாலும் சேஃபாக ஹோமியோ மெடிசின்ஸ் எடுத்துக்கலாம். இதனால குறிப்பாக எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லை. பொதுவாக ஆன்டி அலர்ஜிக் ட்ரக்ஸ் எடுத்துக்கும் போது ட்ரௌசியாக இருக்கிறது, ஸ்லீப்பியாக இருக்கிறது, திங்க் பண்ண முடியல, கன்ஃபியூஷனாக இருக்குது, இந்த மாதிரி நிறைய சொல்லுவாங்க. பட் ஹோமியோ மெடிசின்ஸ் எடுக்கும்போது அந்த மாதிரி எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. இந்த ப்ராப்ளம் இப்போதான் உங்களுக்கு ஜஸ்ட் ஸ்டார்ட் ஆச்சு, இப்போ ஒரு 2-3 மந்த்ஸாக தான் இருக்குன்னா 1 or 2 டோசஸ்லேயே சரியாயிடும். பட் எனக்கு இந்த பிரச்சனை 10, 15, 20 இயர்ஸாக இருக்குன்னு சொல்கிறவங்க கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் கண்டினியூஸாக எடுக்க வேண்டியதாக தான் இருக்கும். ஸோ allergic rhinitis இருக்கா? உங்கள் ஹோமியோ டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். Be happy, stay healthy.